يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. إن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அவன்தான் அகிலங்களின் இறைவன், அவன்தான் நமது பிறப்புக்கும் இறப்புக்கும் சொந்தக்காரனாகவும் இருக்கிறான். அவனை போற்றி புகழ்ந்தவனாகவும் சாந்தியும் ஸலவாத்தும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், கண்ணியத்துக்குரிய அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், தோழர்கள் மீதும், தாபீன் தப தாபீன் மீதும், நல்லவர்கள் அனைவர் மீதும், நம்மின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாகவும், அல்லாஹ்வின் அச்சத்தை எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த ஜுமா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களுக்கு சூரே முஹம்மதிலிருந்து முப்பத்தி எட்டாவது வசனம் ஓதி காட்டப்பட்டது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் அருளை அல்லாஹ்விடம் தேவையுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். அல்லாஹு தாலா முற்றிலும் தேவையற்றவன், நீங்கள் தான் அல்லாஹ்விடம் தேவையுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் அல்லாஹ்வின் கட்டளைகளை நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். பிறகு அல்லாஹு தாலா கூறுகின்றான், உங்களை அழித்துவிட்டு நீங்கள் அந்த கட்டளைகளை ஏற்க மறுத்தீர்கள் என்றால், அதில் நீங்கள் அலட்சியப்படுத்தினீர்கள் என்றால், அதில் நீங்கள் பொழுதுபோக்காக இருந்தீர்கள் என்றால், அல்லாஹு தாலா கூறுகின்றான், நான் உங்களை அழித்துவிட்டு உங்களை அழித்துவிட்டு உங்களில் இடத்தில் வேறு ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவேன், அந்த சமுதாயம் உங்களை போல் இருக்காது என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் கூறுகின்றான். பாருங்கள் சகோதரர்களே, இன்று முஸ்லிம்களின் நிலைமை என்ன? அதுதான் எனது தலைப்பு. இன்று முஸ்லிம்களின் நிலைமை என்ன? பெரும்பாலான மக்கள் முஸ்லிம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் என்று கூட புரியாமல் அறியாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனது தாய் தந்தையர்கள் முஸ்லிமாக பிறந்தார்கள், நானும் முஸ்லிமாக வளர்ந்திருக்கிறேன், இது மட்டும்தான் தெரியும். முஸ்லிம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்?
முஸ்லிம் என்றால் தனக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ, தனக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ, எந்த விதமான சூழ்நிலைகள் இருந்தாலும், என்ன நெருக்கடி என்ன கஷ்டம் வந்தாலும், எப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருந்தாலும் அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாக இருப்பான். முஸ்லிம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவன், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவன் அது என்பதுதான் பொருள். இது அரபி வார்த்தை. நாமும் எப்படி இதை சுமந்து கொண்டிருக்கிறோம் என்றால், கால காலமாக பிற மத சகோதரர்கள், அவர் தொப்புள் குடி உறவுகள் நம்மை கூறுவது போல் அவர் பாய், அவர் முஸ்லிம் என்பதாக, அவர் இஸ்லாமியர் என்பதாக. இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? இஸ்லாம் என்றால் கீழ்ப்படிதல். யாருக்கு? யார் அகிலங்களையும் படைத்தானோ, நம்மையும் நம் முன்னோர்களையும் யார் படைத்தானோ அந்த படைத்த இறைவனுக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். முஸ்லிம் என்றால் கட்டுப்பட்டவன். யாருக்கு? அந்த ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் தஆலா தனது திருமறை குர்ஆனில் முதல் ஆயத்தில் முதல் வசனத்தில் கூறுகின்றான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரியது. அவன்தான் முஸ்லிம்களின் இறைவன் இல்லை, ரப்புல் முஸ்லிமீன் என்று அல்லாஹ் தஆலா கூறவில்லை. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான் ரப்புல் ஆலமீன், அகிலங்களின் இறைவன் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் என்ற வார்த்தைக்கும் பொருள் என்ன? எவன் வணங்குவதற்கு தகுதியானவரோ அவனை குறிக்கக்கூடிய சொல் என்பதுதான் அல்லாஹ். அப்போ ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும்? இன்றைய காலத்தில் ஒரு முஸ்லிமோட நிலைமை எப்படி இருக்கிறது? அல்லாஹ் தஆலா கூறினான் இந்த வசனத்தில், நீங்கள் அவனது கட்டளைகளை ஏற்கவில்லை என்றால், புறக்கணித்தீர்கள், அதில் நீங்கள் அலட்சியப்படுத்தினால் அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களை நான் அழித்து விடுவேன், உங்களை நான் அழித்து விடுவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எடுத்து படித்து பாருங்கள், நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் இறுதியில் அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான்? இன் ததவல்லவ் யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும் சும்ம லா யகூனு அம்சாலக்கும். உங்களை அழித்து விடுவேன். உங்களை அழிப்பது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், உங்களின் இடத்தில் வேறு ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவேன், அந்த சமுதாயம் உங்களை போல் அலட்சியப்படுத்த மாட்டாது, உங்களை மாதிரி அலட்சியமா இருக்காது, பொழுதுபோக்கா இருக்காது, அல்லாஹ்வோட கட்டளைகளை புறக்கணிக்க கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதாக. முஸ்லிம்களின் நிலைமை என்ன? வாருங்கள் சகோதரர்கள், நாம் சற்று கவனித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான் நாலாவது அத்தியாயத்தில் ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு முஸ்லிமின் நிலைமை எப்படி இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். பாருங்கள், அல்லாஹ் தஆலா சொல்றான், அவனுக்கு நீங்கள் இணை வைக்காதீர்கள், அவனுக்கு நீங்கள் இணை வைக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அந்த இணை வைப்பை தவிர மற்ற எந்த பாவங்கள் செய்தாலும் அல்லாஹ் தஆலா நாடியவர்களுக்கு, அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை எல்லாருக்கும் மன்னிப்பேன் என்பதாக.
அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை எல்லாருக்கும் மன்னிப்பேன் என்பதாக. அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி. அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை தவிர்த்து வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அதை தவிர்த்து நீங்கள் வேற ஏதாவது பாவங்கள் செய்தால் வமை யுஷ்ரிக் பில்லாஹ், தான் நாடி அல்லாஹ் தஆலா நாடியவர்களுக்கு, எல்லாருக்கும் சொல்லல, நான் ஜினா செஞ்சுக்கலாம், நான் விபச்சாரம் செஞ்சுக்க, மது அருந்துக்கலாம், விபச்சாரம் செய்யலாம், மது அருந்தலாம், நான் வியாபாரத்துல மோசடி செய்யலாம், ஹலால் ஹராம் பேராம நான் வாழ்ந்துல, அல்லாஹ் தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டேன்ல, ஹதீஸ் நம்ம அப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கோம். மன் கான லா இலாஹ இல்லல்லாஹ் தഖலுல் ஜன்னah, அப்படித்தானே நம்ம படிச்சிருக்கோம், உலமாக்கள் அப்படித்தானே நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனால நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு எப்படி வேணா வாழ்ந்துடலாமா? அல்லாஹ் தஆலா சொல்றான் அப்படி கிடையாது. வமை யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஃபகத் இஃப்தரா, அல்லாஹ் தஆலா சொல்றான் தான் நாடியவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா மன்னிப்பானா. நீங்க நினைச்சிட கூடாது நான் என்ன பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடும் அப்படின்னு கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்றான் இந்த வசனத்துல, தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மன்னிப்பை கொடுப்பான். இஸ்மல் அஸீமா, அவர்கள் எப்படி தனிமையில் அந்த பாவங்களையே அதிலேயே நான் கடப்பேன், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டேன், நான் மதுவும் அருந்துவேன், விபச்சாரமும் செய்வேன், மோசடியும் செய்வேன், ஹலால் ஹராம் பார்க்க மாட்டேன், என்னோட வியாபாரத்துல எப்படி வேணாலும் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன் அப்படி என்பவர்கள் பெரும் பாவத்திலே அதிலே அவர்கள் மூழ்கி விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல சொல்றான். பாருங்களேன் சகோதரர், முஸ்லிமோட இன்றைய நிலை என்ன? முஸ்லிம் சொல்லக்கூடிய நமது நிலை என்ன? முதலில் அல்லாஹ்வோட ரஹமத்தை விட்டு தூரமாகிறது, நமக்கு பிரச்சனை தொந்தரவு வர்றது என்ன அப்படின்னா, நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டு வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு பெரும்பாலான மக்கள் பெரும்பாலான மக்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவர்கள் ஷிர்க் என்றது ஏதோ அல்லாஹ் அல்லாத படைப்பினங்களை, சூரியனை, சந்திரனை, கற்களை, மரங்களை, இன்னும் ஏனைய மிருகங்களை, மனிதனை வணங்குவது இதுதான் ஷிர்க் என்பதாக புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல நஷ்டமே நமக்கு, நமது சமுதாயத்துக்கு, முஸ்லிம்களோட இந்த இழிவுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமே இதுதான். என்ன என்றால் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறுதி நேரத்தில் தனது இறுதி நேரத்தில் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். அது பிரார்த்தனை இல்லை, அது ஒரு சபித்தார்கள். யாரை சபித்தார்கள்? லானத்தல்லாஹ யஹூது வன் நஸாரா, யூதர்கள் மீதும் கிறிஸ்துவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும். நாங்க எதுக்காக சொன்னாங்க? அவங்கள இருக்கக்கூடிய நல்லடியார்கள் நபிமார்களோட அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலமாக மாற்றிக் கொண்டார்கள். முஸ்லிம்கள் ஒரு கூட்டம் இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது? யாரெல்லாம் நல்லடியார்களாக இருக்கிறார்களோ அவர்களோட கேள்வி கணக்கு அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது. அவர்களின் அடக்க ஸ்தலத்தை அவர்களின் அடக்க ஸ்தலத்தை போய் தவாஃப் செய்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு மட்டும் சுஜூத் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பாருங்கள், ஆதாரத்தோடு பாருங்கள் சகோதரர்களே, சகோதரிகளே, எப்படி என்ன ஆதாரம் பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யமன் நாட்டுக்கு ஒரு சஹாபி சென்று வந்தார். சென்று வந்ததற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய அரசர்களுக்கு அவர்களின் அடிமைகள் என்ன செய்தார்கள்? அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் சுஜூது செய்தார்கள். ஒரு சஹாபி பார்த்துவிட்டு கூறினார், அல்லாஹ்வின் தூதரே, யமன் நாட்டில் இருந்து சென்று வந்த அங்கே மக்கள் அங்கே இருக்கக்கூடிய அரசனுக்கு சுஜூது செய்கிறார்கள், நானும் உங்களுக்கு சுஜூது செய்யட்டுமா என்பதாக. அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இல்லை சகோதரனே, சுஜூத் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அப்படி அல்லாஹ் தஆலா வேறு யாருக்கும் செய்வதற்கு அனுமதி கொடுத்திருந்தால் நான் கூறியிருப்பேன், மனைவி தனது கணவனுக்கு சுஜூது செய்யட்டும் என்பதாக. ஆனால் இன்று முஸ்லிம்களின் நிலைமை மாறுகிறது, இழிவடைகிறது, கேவலப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், தொந்தரவு வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது என்றால் காரணம் அல்லாஹ்வை விட்டுவிட்டு அல்லாஹ் அல்லாத படைப்பினங்களை, அதுவும் உயிரோடு இருப்பவர்களை வணங்கக்கூடாது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டார்கள். இறந்தவர்களை அவர்களின் அடக்க ஸ்தலத்தை தவாஃப் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் ஒரே இடத்தில் தான் தவாஃப் செய்ய முடியும். காபாவில், ஹரம் ஷரீஃபில், மக்காவில் மட்டும்தான் தவாஃப் செய்ய வேண்டும். ஆனால் இன்று முஸ்லிம்களின் நிலைமை பாருங்கள், கூட்டம் கூட்டமாக வேலைக்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் நீங்க போய் பாருங்க, எப்படிப்பட்ட தர்காவில் சென்று அவர்கள் அந்த தர்காவை சுற்றி வரக்கூடிய தவாஃப் செய்யக்கூடிய நிலைகளை எப்படி இருக்குது என்று பாருங்கள். அங்கே போய் அந்த கபருக்கு முன்னால், அந்த அடக்க ஸ்தலத்திற்கு முன்னால் அவர்கள் போய் தனது தலையை நெற்றியை சுஜூது செய்கிறார்கள். பாருங்கள், இது எவ்வளவு பெரிய இழிவு. அல்லாஹ் என்ன சொல்கிறார் இந்த ஆயத்தில்? இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி. அல்லாஹ் தஆலா மன்னிப்பான், எல்லாத்தையும் மன்னிப்பான், ஷிர்க்கை தவிர. இதை ஷிர்க் என்பதாக அவர்கள் கருதுவதில்லை. இது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு செயல் என்பதாக அவர் கருது கருதுவதில்லை.
அக்பர். எங்கே செய்கிறது நமது சமுதாயம்? இன்னும் முஸ்லிம்கள் கேவலப்படுவார்கள், இழிவடைவார்கள். எப்பொழுது வரைக்கும் அவர்கள் தனது வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஒருவனுக்கு என்று ஆக்கிக் கொள்ளவில்லையோ இன்னும் கேவலப்படுவார்கள், இழிவடைவார்கள். இது எப்பொழுது அவர்கள் தனக்கு மாட்டிக் கொள்கிறார்களோ அப்பொழுதுதான் அல்லாஹு தஆலாவோட உதவி வரும். இது மட்டுமில்லை சகோதரர்களே, தான் நாடி பிறகு இந்த வசனத்தில் பாருங்கள், அல்லாஹு தஆலா தான் நாடியவர்களுக்கு ஒரு தெரியாமல் ஒரு புரியாமல் ஒருத்தர் விபச்சாரம் செய்கிறார்கள், ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் விபச்சாரம் செய்கிறார்கள், அதற்கு பிறகு அந்த பாவத்தை அவர் செய்யவில்லை, பாவத்தை விட்டு தூரமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், தெரியாம எதர்ச்சியா நடந்துருச்சு, ஒருத்தனா என்னோட நீயத் என்னது, எனது நீயத்து ஜினா செய்ய வேண்டும், ஜினாவிலே எனது வாழ்க்கையை கழிக்க வேண்டும், ஜினாவில் தான் நான் இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த மாதிரி மக்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அதுவும் கூறிவிட்டார், ஒரு மனிதன் பொய் சொல்கிறான், ஒரு மனிதன் மது அருந்துகிறான், ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கிறான், அந்த நிலையில் அவன் முஸ்லிம் அல்ல, அவன் ஒரு முஸ்லீம் அல்ல. எந்த நிலையில்? அந்த நிலையில் அவன் பாவம் செய்தால் நான் சொல்லவில்லை, அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். தனது திருமறை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் பாவம் செய்து கொண்டிருந்த நிலைமையில் அவன் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடுகின்றான். எப்படி சொல்ல முடியும்? ஒருத்தன் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறான், அந்த நிலைமையில் அவனது ரூ பிரிந்து விட்டால் அல்லாஹ்விடத்தில் அவன் என்னவாக அங்கீகரிக்கப்படுவான்? சொல்லுங்கள். நாம் சுற்றி கொஞ்சம் உற்று நோக்க வேண்டும் இந்த விஷயத்தை. ஒருத்தன் மது அருந்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறான், அந்த நிலைமையில் அவன் மரணித்து விட்டால் அல்லாஹ் தஆலா அவனை எந்த நிலைமையில் எழுப்பப்படுவார்கள்? அல்லாஹ் தஆலா அந்த மதுவிலிருந்து வெளியே வந்துட்டான், தௌபா செஞ்சிட்டான், திருப்பி மது பக்கம் திரும்பல, விபச்சாரத்திலிருந்து வெளியே வந்துட்டான், அல்லாஹ் தஆலா அவனுக்கு பாவ மன்னிப்பு வைத்திருந்தான், அதிலிருந்து வெளியே வந்துட்டான், அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவன், கஃபூர் ரஹீம். அல்லாஹ் தஆலாவுடைய சிஃபத் அஃபூன், அல்லாஹ் தஆலாவுடைய சிஃபத், அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். ஆனா யாருக்கு மன்னிப்பு? யாருக்கு மன்னிப்பு? அல்லாஹ் தஆலா தன் நாடியவர்களுக்கு என்பதால். இந்த ஹதீஸை நம்ம கவனமா பார்க்கணும். அவனுக்கும் ஒரு சொர்க்கத்துக்கும் ஒரு முழம்தான் இருக்கும், அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் ஒரு முழம்தான் இருக்கும். அவன் சொர்க்கத்தின் செயல்களை செய்து கொண்டு வந்திருப்பான். அவன் ஒரு முழம் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து நரகத்தின் செயல் செய்து விடுவான், அவன் நரகத்துக்கு போயிடுவான். இந்த ஹதீஸ் போதாதான் நமக்கு இந்த உலகத்துல எப்படி நமது வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதற்காக. அவனுக்கும் நரகத்துக்கும் ஒரு முழம் தான் இருக்கும். அவன் சொர்க்கத்தின் செயல்களை செய்து கொண்டு அவன் சொர்க்கத்தின் செயலை சொல்லிக் கொண்டு நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போயிடுவான். யாருமே யாருக்குமே சர்டிபிகேட் தர முடியாது. இன்றைய காலத்தில் என்னவென்றால், நாம் குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய நம் மக்களிடமே அவன் காஃபிர், அவன் முத்தசிலா, அவன் ஹவாரிஜ் என்பதாக ஃபத்வா செய்து கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாரோட நிலைமை யார்? ஒரு காஃபிரை பார்த்து நீங்க காஃபிர்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் பாவ அவர் தவறு செய்தாரா? அவரை அழையுங்கள். இதுதான் சரியான மன்ஹஜ், இதுதான் குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் சரியான மன்ஹஜ், அஹ்ல சுன்னா வல் ஜமா இதுதான் சரியான மன்ஹஜ், அஹ்ல ஹதீஸ் இதுதான் சரியான மன்ஹஜ் என்பதாக அவரை அழைத்து சொல்லுங்கள். அல்லாஹ்வின் தூதர் யாரையும் திட்டியோ ஏசியோ காஃபிரோ முஃதஸிலாவோ ஹவாரிஜ் என்போ இஹ்வானி என்பதாக சொல்லி யாரையும் திட்டியது கிடையாது. அவர்களை அழைப்பு கொடுப்பார்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டால் சரி, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்களின் முடிவு யாரிடம் இருக்கிறது? அவங்கவுங்க தனித்தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுக்கிறாங்க. இப்போ முஸ்லிம்களுக்குள்ள ஒரு ஜமாத், அந்த ஜமாத் யாரை காபிராக்க வேண்டும், யாரை சலஃபாக்க வேண்டும் என்பதாக அவர்களை நிர்ணயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். அத்தாரிட்டி அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், அத்தாரிட்டி அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். ஒரு மனிதன் அவன் தனது பாவத்தை உணர்ந்து, தனது வழிகேடை உணர்ந்து அல்லாஹ்விடம் ஒரு கண்ணீர், ஒரே ஒரு துளி கண்ணீர் அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸாக இறையச்சத்தோடு தௌபா செய்து விட்டால் அவன் செய்த ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், எழுபது வருஷம் பாவத்துக்கு அது போதுமானது. யாருக்கு அத்தாரிட்டி இருக்கு? எனக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கா? அவன் காவராஜ், அவன் முஸ்லிம். இந்த மாதிரி ஃபத்வா செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அறிஞர்களே அமைதியா இருப்பாங்க, மூத்த அறிஞர்களே அமைதியாக இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது பாருங்க, அதுக்கும் ஒரு தலீல் இருக்கு. புகாரியில வருது பாருங்க ஹதீஸ். ஒரு மனிதர் தொண்ணூத்தி ஒன்பது கல்யாண தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்து விட்டார். ஒரு ஆபிது கிட்ட போய் கேட்கிறார், ஆலிம் கிட்ட போய் கேட்கல, ஒரு வணக்கசாலி, வணக்கம் செய்யக்கூடிய ஒரு வணக்கசாலி, அவனிடம் போய் அவங்க கேட்கிறாங்க, நான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை கொலை செஞ்சிட்டேன், இந்த கொலைக்கு பகரமா அல்லாஹ் தஆலா என்ன மன்னிப்பானா அப்படின்ட்டு. அந்த ஆபிது சொல்றாரு, அந்த வணக்கஸ்தாலி சொல்றாரு, அல்லாஹ் தஆலா உன்னை மன்னிக்க மாட்டான் போ அப்படின்ட்டு. உடனே என்ன பண்றாரு, அவரையும் போட்டு தள்ளாரு, நூறு ஆக்கிடுறாரு, ஒரு செஞ்சுரி ஆக்கிடுறாரு. அதுக்கப்புறமா அவருக்கு மனசுல உறுத்தலா இருந்தது. திருப்பியும் போய் ஒரு ஆலிம் கிட்ட கேட்கிறாரு. இந்த வாட்டி யார்கிட்ட கேட்கிறாரு? ஒரு ஆலிம் கிட்ட போய் கேட்கிறாரு, நான் நூறு கொலை செஞ்சிட்டேன், இந்த மாதிரி கடைசி ஆபிது கிட்ட கேட்டேன் ஒரு ஆலிம். அப்ப சொன்னாரு, நீங்க போங்க, தோபா செய்யுங்க, நீங்க இருக்கக்கூடிய ஊர்ல இருக்காதீங்க, அங்க கெட்டவங்களா இருக்காங்க. எந்த ஊர்ல நல்லவங்க இருக்காங்களோ அந்த ஊருக்கு நீங்க போயிடுங்க, அந்த இடத்துல போய் உங்க மீதி இருக்கக்கூடிய காலத்தை கழியுங்க என்பதாக. இப்போ என்ன அப்படின்னா, கேள்விகள் கேட்கக்கூடியது கூட ஆலிம்கள் கிட்ட கேட்கறதுல ஒரு ஆபிது கிட்ட கேட்கிறாங்க, அப்படியே ஃபத்வா அப்படியே போயிட்டே இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்மளோட சமுதாயத்தை பாதுகாக்கணும். எங்க போயிட்டு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இன்றும் கூட ஒரு சில சகோதரர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். அவர்களை பார்த்தால் யா அல்லாஹ் அவர்களை போல ஈமான் எனக்கு கொடு யா அல்லாஹ் என்பதாக. யார் என்று தெரியுமா? முஸ்லிம்களில் இல்லை, மிக்க குறைவாக இருக்கிறார்கள். இஸ்லாத்தை தழுவி தனது வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ் அக்பர். ஒரு இஸ்லாத்தை ஏற்ற சகோதரி சொல்கிறார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்பது ஏற்றதற்காக, ஹிஜாபை புர்காவை அல்லாஹ்வின் சட்டத்தை நான் பின்பற்றியதற்காக எனது தங்கச்சி, யாருக்காக நான் தான் அவங்கள உழைச்சி திருமணம் செய்து கொடுத்தேனோ, யாருக்காக சிரமப்பட்டேனோ, அந்த தங்கச்சி என்ன பண்ணுச்சு, ஹிஜாபு போட்டதுக்காக மண்டையில அடிச்சு மண்டையில இருந்து ரத்தம் வந்துச்சு. நம்ம முஸ்லிம் பெண்கள் எத்தனை வாட்டி இந்த மாதிரி சொல்றாங்க சொல்லுங்களேன். புருஷன் குடிச்சிட்டு வந்தா அடிச்சான். எங்க போகுது சமுதாயம்? எங்க போகுது சமுதாயம்? நம்ம சமுதாயம் எங்க போகுது சொல்லுங்களேன். தாடிவுக்காக, தாடி போவதற்காக தாடியை எடுக்க மாட்டேன், நான் வேலையை விடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனை வாலிபர்கள் எங்க? ஏன் எனது எனது ஆடை கரண்டங்கால் மேலதான் இருக்கும், அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நான் வாழுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாலிபர்கள் எங்கே? பேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் இன்ஸ்டாகிராமிலும் தனது ஷார்ட்ஸிலும் தனது வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாலிபர்கள் எங்கே? பாருங்கள் சகோதரர்களே, எப்படிப்பட்ட நிலைமை இருக்கு முஸ்லிம்களோட இன்றைய நிலைமை என்ன? மார்க்கத்தின் பக்கம் தொழுகையில் ஆர்வம் இல்லை, அஹ்லாக்கில் நற்குணத்தை பேணுவதில் ஆர்வம் இல்லை. எப்படிப்பட்ட சமுதாயமாக மாறிக்கொண்டு போகிறது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த மஸ்ஜிதோட முத்தவல்லியாக இருக்கட்டும், பொறுப்பாளியாக இருக்கட்டும், அவர்கள் மீது கடமை. அவர்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்கள் குடும்பத்தின் மீது அவர்கள் கவலைப்பட வேண்டும். அவர்களை நன்மையின் பால் அழைத்து தீமையான விஷயங்களிலிருந்து தடுக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும், தனிப்பட்ட மனிதனும் தனது குடும்ப தலைவன், அவரது மனைவி பிள்ளைகளை பற்றி பொறுப்பாளன் அவரே. அந்த பொறுப்புகளை குறித்து விசாரிக்கப்படுவார். நாம ஏதோ நினைச்சிடக்கூடாது, நம்ம இது பண்ணிட்டோம், நம்மளோட முடிஞ்சிச்சு கிடையாது. நம்மளோட மவுத் வரைக்கும் நம்மளோட பொறுப்பு இது. ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே. அந்த பொறுப்பை குறித்து அல்லாஹ் தஆலா நாளை மரணத்தில் விசாரிக்கப்படுவார்கள் என்பதாக. பாருங்கள் சகோதரர், இப்படியே கடந்து எல்லாம் போயிட முடியாது.
பாருங்க, காஃபிர்கள் முனாஃபிக்குகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா அல்லாஹ் தாலா சொல்றான், இந்த ஹதீஸை சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. அல்லாஹ் தாலா சொல்றான், என்ன விஷயம் சொல்றான் அப்படின்னா, இந்த மூன்று பேரை கொண்டுதான் அல்லாஹ் தாலா முதல் முதல்ல நரகத்துல நெருப்பை மூட்டுவானா. யார் இந்த மூணு பேர்? யார் இந்த மூணு பேர்? பாருங்கள், முதலில் ஒரு ஆலிம், ஒரு ஹாரி. நீ எதுக்காகப்பா இந்த வாழ்க்கையில நீ இந்த என்ன பண்ண உலகத்துல யாரெல்லாம் உன்னோட மார்க்கத்தை சொல்லி கொடுத்த, உன்னோட குர்ஆனை சொல்லி கொடுத்த, இந்த வார்த்தை சொல்லும் போது நமக்கு பயமா இருக்கு. உன்னோட மார்க்கத்தை சொல்லி கொடுத்த, இந்த குர்ஆனை சொல்லி கொடுத்த, இதாப்பா நீ என்ன காரணத்துக்காக சொல்லி கொடுத்த? உன்னை புகழ வேண்டும், உன்னை சிறந்தவன் என்று நினைக்க வேண்டும், உனது புகழ்ச்சிக்காக, உனது புகழுக்காக நீங்க இந்த விஷயத்தை செஞ்ச, நீ போ, எங்க சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லுவானா? உந்த புகழ்ச்சி உனக்கு இந்த உலகத்திலே கடைசிச்சு, போ நரகத்துக்குன்னு சொல்லி அனுப்புவான். இரண்டாவது ஒரு மனிதன் செல்வந்தராக இருப்பார், செல்வத்தை கொண்டு பயந்து கொள்ளணும். நம்ம இந்த முஸ்லிமோட நிலைமை என்ன அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் சொல்றேன். நான் முஸ்லீம், நான் முஸ்லீம் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறீர்களே, உங்களுக்கு இந்த அவமானமும் அசிங்கமும் கேவலமும் எதற்காக வருகிறது? இந்த காரணம் தான். ரெண்டாவது பாருங்க, ஒரு நல்ல செல்வந்தர், எதுக்குப்பா நான் மஸ்ஜித் கட்டி கொடுத்த, அது பண்ண, மதரசா கொடுத்த, எத்தீம்களுக்கு கொடுத்த, விதவைகளுக்கு கொடுத்த, எதுக்கு? உன்னை கனி என்று சொல்ல வேண்டும், உன்னை பணக்காரன் என்று சொல்ல வேண்டும், எப்படிப்பட்ட பணத்தை செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த ஒரு காரணத்துக்காக இது உனக்கு உலகத்திலே கிடைச்சது, எனக்காக செய்யல, நீ போ நரகத்துக்கு போ, அல்லாஹ் தஆலா அனுப்பிச்சு. அதுக்கப்புறம் ஒரு வீரமிக்க இந்த வாலிபர்கள், வீரமிக்க வாலிபர்கள் என்னப்பா செஞ்ச? நான் போய் போர் செஞ்சேன், அல்லாஹ்வோட பாதையில உன் பேர்ல போர் செஞ்ச, ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வோட பாதையில போய் ஷஹீத் ஆவுன. அல்லாஹ் தஆலா சொல்ல, அப்படியா, நீ உன்னை வீரன் என்று அழைக்க வேண்டும், உன்னை வீரன் என்று அழைக்க வேண்டும் என்பதற்காக நீங்க செய்த அது உலகத்திலே உனக்கு கிடைச்சு, இங்க கிடைக்காது போ. இன்னொரு ஒரு விஷயம் பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன் பாருங்க. ஒரு வெளிநாட்டுல இது நடந்த சம்பவம். வெளிநாட்டுல ஒரு முஸ்லிம் கார் டிரைவரா வேலை செஞ்சு அவரோட பிள்ளைக்காக காசை சேர்ப்பதற்காக ஒரு கிறிஸ்துவன் அவருக்கு தெரிஞ்ச நண்பரிடம் கொடுத்து சேர்த்து வைத்தார். பெண்ணோட அவரோட மகளோட திருமணம் நிச்சயமான அந்த காசை எடுத்து அந்த திருமணம் நடத்துவதற்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சது திருமணத்தோட ஒரு வரணும் வந்துருச்சு. அப்ப போய் காசு போய் கேட்கிறாரு அந்த கிறிஸ்துவ நண்பர்கிட்ட, என்ன காசு? அந்த கிறிஸ்துவனை கொடுத்து வச்ச காசு போய் கேட்டா அவர் சொல்றாரு, என்ன காசு, அதெல்லாம் தர முடியாது போ அப்படின்றார். அவரும் அவரோட நண்பர்களிடம், அவருக்கும் நண்பர் தானே, அவரோட நண்பர்களிட்ட எல்லாரையும் போய் சொல்றாரு, என்ன இந்த மாதிரி காசு வாங்கிட்டு தரமாட்டேன்றாரு, என்னோட பொண்ணோட கல்யாணம் நின்றுமே, இப்ப எதுவுமே இல்லையா அப்படின்ட்டு. அப்ப அவங்க சொல்றாங்க, உனக்கு காசு கிடைக்கணுமா, நீ போய் சண்டே சண்டே சர்ச்சுக்கு போவார், அங்க போய் நீங்க அந்த ஃபாதர் கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்ட்டு. அவரும் போய் அந்த ஃபாதர் கிட்ட போய் சொல்றாரு, காசை வாங்கிட்டாரு தரமாட்டிருக்காரு அப்படின்ட்டு. அப்ப அவன் சொல்றான் அந்த ஃபாதர் கிட்ட, சண்டே போறான். அந்த ஃபாதர் கேட்கிறாரு, how are you my son, எப்படி இருக்க மகனே அப்படின்ட்டு. குட்டு அப்படின்றான், ஃபைன் அப்படின்றான். நீ என்ன, நான் கேள்விப்பட்ட நீ முஸ்லீமா மாறிட்டியாமே அப்படின்ட்டு. என்ன சொன்னாங்க? நீ முஸ்லீமா மாறிட்டியாமே. கொஞ்சமாவது சிந்திக்கணும் நம்ம. ஏன் பணத்தை வாங்கினா திருப்பி தராதவ யாரு? இன்ற காலத்துல நான் காலையில ஒரு செய்தி ஒண்ணு படிச்சேன். அழகிய கடன் சொல்லி ஒரு இமாம் சாப், மஸ்ஜிதோட இமாம் சாப் வாங்கி வச்சு வாங்கி வச்சு நகத்தெல்லாம் நகையெல்லாம் எடுத்துட்டு ஓடி போயிட்டாராம். நீங்க எங்க வேணா போய் கேளுங்க, இப்போ பெரும்பாலான முஸ்லிம்கள் பணத்தில் மோசடி செய்கிறார்கள். கடனை வாங்கினா திருப்பி தர முடியாது. என்ன கடன் தர முடியாது போ, அதிகார தோரணையோட பேசுறது. அல்லாஹ் தாலா நாளை அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு கடனை வாங்கி திருப்பி தரலையோ அவங்களோட ஜனாசாவை தொழுல, ஷஹீதாக்கப்பட்டாலும் அவர்களுக்கு இந்த கடனால அப்படியே நிப்பாங்க. என்ன நினைச்சிருக்கோம்? பணத்தை வாங்கி மோசடி செய்வது, அனாதைகளோட சொத்தை விழுங்குவது, இதுதான் நம்மளோட அடையாளமா மாறிடுச்சு. அப்ப சொல்றாங்க, அங்க கேக்குறாங்க, நீ முஸ்லீமா மாறிட்டேமா, என்ன ஏன் ஃபாதர் இப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஆமாப்பா, முஸ்லீம்கள் செய்யக்கூடிய செயல்கள் செய்து கொண்டிருக்கிறியே நீ அப்படின்ட்டு. பாருங்களேன், நம்மளுக்கு எப்படி அடையாளம் கொடுக்கப்பட்டது. சித்தி ஹமீன் என்பதாக நமது நபிக்கு அடையாளம், அந்த உம்மத்துக்கு எப்படிப்பட்ட அடையாளம்? எதற்காக? இந்த மார்க்கத்தை நாம் சரிவர பேணாதனால், இதை பின்பற்றாதனால் நமக்கு இதை விட இழிவும் கேவலமும் அசிங்கமும் வந்து கொண்டே இருக்கும். சகோதரர், எந்த விஷயத்தை கேட்டோமோ நாம் அந்த விஷயத்தை அல்லாஹ்வுக்கு அஞ்சி யாருக்கும் வேண்டாம், யாருக்காகவும் வேண்டாம், நான் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் என்னை பொருந்தி கொள்ள வேண்டும், அல்லாஹ் தஆலாவிடம் நாளை மறுமையில் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதாக அந்த ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே நமது வாழ்க்கையை இந்த பூமியில் கழித்தால் போதும். அல்லாஹு தாலா நம்மை பொருந்தி கொண்டுவான். அல்லாஹு தாலாவை நாம் பொருந்தி கொண்டால் போதும். அல்லாஹு தாலா நமக்கு ஈடேற்றம் அளிக்க, அல்லாஹு தாலா ஈடேற்றம் அளிக்கக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹு தாலா வழங்கி விடுவான். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை பெறக்கூடிய மக்களாகும், நரகத்தை விட்டு பாதுகாக்க பெறக்கூடிய மக்களாகும், நமது எல்லா விதமான பாவங்களை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை மன்னிப்பானாக. நமக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்துகளையும் பதவிகளையும் நமக்கும் நமது குடும்பத்தாருக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தருவானாக. பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை தங்களால் இயன்ற அளவுக்கு அதிக அதிகமாக அந்த பள்ளிக்காக, அந்த மஸ்ஜித், இது சதகத்துல் ஜாரியா, அந்த உங்களோட மரணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அதனால் நீங்கள் அனைவரும் அதிக அதிகமாக இந்த மஸ்ஜிதுக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடைகளை அதிகமாக வழங்க வேண்டும் என்பதாகவும் கேட்டுக்கொண்டு இந்த ஜுமாயின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.